Hello Priya Balan vlog friends and families எல்லாத்துக்கும் ஹாப்பி ஹாப்பி நியூ இயர். பத்து பேரோ பத்தாயிரம் பேரோ எனக்கு வந்து என்னோட சப்ஸ்கிரைபருக்கு ஹாப்பி ஹாப்பி நியூ இயர். புதுசாக யாராவது பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அவங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த புது வருஷம் அதுவுமா நான் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கேன் இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல. என்ன அப்படின்னா என்னோட ஒரு கனவு அப்படின்னு சொல்லலாம், என்னோட விஷ் அப்படின்னு சொல்லலாம், என்னோட பக்கெட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதான் நாச்சியார் கோயில் குத்துவிளக்கு. ஸோ புது வருஷம் அதுவுமா இன்னைக்கு வந்திருக்கு. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. கொரியர் போட்டுட்டோம், ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. நான் எப்படியும் வெள்ளி சனி வாக்கில் தான் வரும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் இன்றைக்கே வந்துச்சு. அது எனக்கு ஒரு இது ஒரு பாசிட்டிவாக அப்படின்ற மாதிரி இருந்தது. அதான் இந்த நியூ இயர் அன்னைக்கே வந்து எனக்கு இந்த குத்துவிளக்கு வந்தது ஒரு பாசிட்டிவான விஷயமா தோணுது. அண்ட் இந்த வருஷம் எல்லாமே எனக்கு ஒரு நல்ல இது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு திங்க் கிடைச்சிருக்கு. இப்போ இந்த நாச்சியார் கோயில் குத்துவிளக்கு எதுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா, நம்ம வீடு வந்து மேலே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருந்துச்சு. ஸோ வந்து தை மாதம் பால் காய்ச்ச போகிறோம், அதுக்காக வாங்கியிருந்தேன். அண்ட் வாங்குறது தான் வாங்குகிறோம், நம்மளுக்கு வந்து ரொம்பவுமே பிடிச்ச ஒரு நாச்சியார் கோயில் குத்து விளக்காக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நிறைய இடத்துல சர்ச் பண்ணி பார்த்தேன். நம்ம யூடியூப் யூடியூப் இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். அண்ட் அதில் வந்து எனக்கு மனசுக்கு பிடிச்சி எனக்கு வந்து நீட்டாக ரிப்ளை பண்ணி நான் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நீட்டாக ஆன்சர் பண்ணி சொன்னது வந்து ஸ்ரீ சாஸ்தா மெட்டல்ஸ் அப்படின்றது நாச்சியார் கோயிலேருந்து. நான் நிறையா பேர்த்தோட வந்து வாட்ஸ்அப் கால் அண்ட் வந்து நிறையா விஷயங்கள் ஃபோன் கால் மூலியமாக கேட்டேன். குத்துவிளக்குனை பற்றின டீட்டெயில்ஸு அண்ட் விஷயங்கள் இந்த மாதிரி கேட்போம் அப்படின்றதெல்லாம் டீட்டெயில் எல்லாம் கேட்டேன். எனக்கு வந்து ப்ராப்பராக பதில் சொன்னது இவங்க மட்டும்தான். அண்ட் இது வந்து எந்த ஸ்பான்சர்ஸ் வீடியோவும் கிடையாது, நான் வந்து கை காசு போட்டு வாங்கினது தான். ஸோ இருந்தாலும் அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து குத்து விளக்கா இல்லை தங்க குத்து விளக்கா அப்படின்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு ஒர்த்தபிளாக இருந்துச்சு. வெயிட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயிட்டு. நான் அந்த பார்சலை பிரிக்க பிரிக்க பிரிக்கவே அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டோட இருந்தேன். பார்த்தாலே தெரியும் அந்த அளவுக்கு சேஃபாக வந்து பார்சல் போட்டிருக்காங்க. உள்ளே நல்லா வைக்கோல்லாம் வச்சு ரேப் பண்ணி நல்லா நீட்டாக வந்து எந்த டேமேஜ் ஆகாமல், விளக்குக்கு சின்ன டேமேஜ் கூட ஆகாமல் அவ்வளோ நீட்டாக வந்து பார்சல் போட்டிருந்தாங்க. என்னோட கோ சிஸ்டர் தான் வந்து பார்சல் பிரிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களே தூக்க முடியல, அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் பிரிச்சுட்டு இருந்தாங்க. அண்ட் குத்து விளக்கு பார்த்தீங்கன்னா அம்மா தான் வாங்கி கொடுத்தது. அம்மா வீட்டில இருந்து எனக்கு வந்து பால் காய்ச்சுக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்க, தம்பி வாங்கி கொடுத்துருக்குறான். ஸோ குத்து விளக்கு பார்த்தீங்கன்னா நான் தான் பார்த்து எல்லாம் பேசுனது எல்லாமே நான் தான் இந்த கடையில் வாங்கணும், நாச்சியார் கோயில் குத்து விளக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் வந்து குத்து விளக்கு வந்து அவங்க சார்பில் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அண்ட் நேரடியாக நம்ம வீட்டுக்கே வந்து பார்சல் போட வச்சாச்சு. அட்ரஸ் கொடுத்து நேரடியாக பார்சல் இங்கேயே போட வச்சுட்டாங்க. நிறைய பேர்த்தோட கனவுன்னே சொல்லலாம் இந்த நாச்சியார் கோயில் குத்து விளக்கு. எல்லா பெண்களுமே வந்து ஒரு முறையாவது நம்ம அந்த நாச்சியார் கோயில் குத்து விளக்கு வாங்கிடணும், நம்ம வீட்டில் வந்து அந்த விளக்கு இருக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஃபைனலி எனக்கு வந்து ஒரு ஆறு மாத தேடுதலுக்கு அப்புறம் இந்த குத்து விளக்கு என் வீட்டில் இருக்குது, அதுவும் வந்து நியூ இயர் அதுவுமா இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். பார்சல் எல்லாம் பிரிச்சுட்டு அந்த உள்ளே இருக்கிற கவர், வைக்கோல், அந்த பேப்பர் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபைனலி விளக்கு எப்படி இருக்குது, டிசைன் எப்படி எப்படி வாங்கினேன், எப்படி இந்த விளக்கை சூஸ் பண்ணேன் அப்படின்றதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ எஸ், விளக்கு வாங்கணும், ஆனால் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. எனக்கு வந்து த்ரீ ஃபீட் விளக்கு வேணும் அப்படின்றது நான் ஃபஸ்ட் வந்து மைண்ட் செட் பண்ணிட்டேன். அதில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது, என்ன ரேட் வந்தாலும் வாங்கிடணும். அண்ட் நியூ மாடல் வேணும், பழைய மாடல் வேண்டாம். இப்போ வந்து கோயில் கொடிமரத்தோட தூண் அந்த மாடல் வந்து இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. நாச்சியார் கோயில் குத்து விளக்குலேயே வந்து அது வந்து புது மாடல். ஸோ அதான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். இந்த கீழ் தண்டு பாருங்க, தாமரை தண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா அந்த ரவுண்டுக்குள்ள டிசைன் மாதிரி வரும் யூஸ்வலாக. இதுவே கட்டிங்ஸோ வந்திருக்கு. இந்த கட்டிங்ஸுன்னு பார்த்தீங்கன்னா கை கையாலே செய்யப்பட்டது. இது எதுவுமே மிஷின் ஒர்க் கிடையாது, கையால் செதுக்குனது எல்லாமே. அந்த தாமரை தண்டு அப்படின்றது வந்து கட்டிங்ஸ், அந்த கட்டிங்ஸ் கீழே உள்ள கட்டிங்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும், அதில் வந்து கேப்ஸ் எல்லாம் இருக்கும். அதுவே ஒரு புது மாடல் மாதிரி இருந்தது, அவ்வளோ அழகாக இருந்தது. இதில் செதுக்கி இருக்கிற ஒவ்வொரு டிசைனுமே அவ்வளோ மைன்யூட்டாக இருந்தது, அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படி வச்சா இது வந்து யாருமே சொல்லலாம், இது வந்து தங்க குத்து விளக்கு அப்படின்னு சொன்னால் கூட நம்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வீடியோவில் வந்து இது எப்படி தெரியுதுன்னு உங்களுக்கு தெரியலை, நான் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. ஆனால் அந்த சிஸ்டர் கிட்ட நான் கேட்டுகிட்டே தான் இருந்தேன், சிஸ்டர் விளக்கு எப்படி இருக்கும், நீட்டாக வருமா, நல்லா இருக்குமா, அது வந்து நல்லா பளிச்சுன்னு நல்லா தங்க குத்து விளக்கு மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி கிடைக்குமா அப்படின்னு நான் கேட்டுகிட்டே இருந்தேன். கவலையப்படாதீங்க, நாங்கள் நல்லபடியாக பண்ணி கொடுக்குறோன்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து எதிர்பார்த்ததை விட ரொம்பவுமே நல்லா பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப thanks sister. அந்த டிசைன் பாருங்க, நம்ம ஒரு கோயிலுக்குள்ளே நுழையும் போது கோயில் கொடிமர தூண் இருக்கும் இல்லையா, அந்த டிசைனே தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து நார்மலான டிசைன் வேண்டாம் அப்படின்னு தான் இருந்தேன், வித்தியாசமாக வேணும் அப்படின்னு இருக்கும்போது இது வந்து டிசைனுக்குன்னு தனியாக காசு. நம்ம யூஸ்வலாக வாங்குற குத்து விளக்குக்கும் இந்த குத்து விளக்குக்கும் கொஞ்சம் தனியாக டிசைனுக்கு வந்து காசு அதிகம்தான். இந்த குத்து விளக்குல வந்து வேலைப்பாடுகள் அதிகம். ஸோ அதுக்குன்னு தனி காசு. இல்லை எங்களுக்கு வந்து பிளெயினாகவே போதும் அப்படின்னா கொஞ்சம் பைசா வந்து கம்மியாகலாம். இல்லை எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாமல் எங்களுக்கு வந்து நல்ல டிசைன்லேயே வேணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். லைஃப் டைமில் ஒரு டைம் தான் வாங்க போகிறோம், அதுவும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி விளக்கை வந்து நம்ம பூஜை அறையிலையும் வச்சாலுமே அவ்வளோ அழகாக இருக்கும். ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் இன்ச்சு, ஃபீட்டு கணக்கில் வந்து த்ரீ ஃபீட்டு, வெயிட் வந்து ஒன்று வந்து ஏழரை கிலோ, ரெண்டும் வந்து பதினஞ்சு கிலோ. தூக்க கூட முடியல அந்த அளவுக்கு இருந்தது. இந்த மேல் டிசைன் வந்து நான் வந்து அன்னபக்ஷி போட்டு தான் கேட்டேன். இதிலே விநாயகரும் இருக்குது, லட்சுமியும் இருந்தது. ஃபர்ஸ்ட் நான் வந்து விநாயகர் தான் சூஸ் பண்ணேன். விநாயகர் வந்து கூமாச்சி மாதிரி இருந்தது, அப்படியே ஓரியா இருந்தது. ஸோ இதுக்கு வந்து நல்லா இல்லை, இது கொஞ்சம் அகலமான விளக்கு சிஸ்டர், நீங்கள் வந்து அன்னபக்ஷி வச்சிங்கன்னா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் அன்னபக்ஷியே போயிட்டேன். இல்லைனா நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்ற பட்சத்தில் விநாயகர் இருக்குது, லட்சுமி இருக்குது, அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். அந்த பாப்பா வந்து நான் தூக்கி பார்க்குறேன்னு சொல்லி தூக்கி பார்த்துட்டு தூக்க முடியல. இதே விளக்கை நீங்கள் ஒன்றுக்கு மேலே ஒன்று மாற்றி போட்டு சிக்ஸ் ஃபீட்டாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் நல்ல பெரிய விளக்காக முன்னாடி வைக்கணும், Welcome பண்ணுறதுக்கு முன்னாடி வைக்கணும், என்ட்ரன்ஸில் வைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து இதை சிக்ஸ் ஃபீட்டாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதே விளக்கு சின்ன விளக்காகவும் நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஏதாவது குத்து விளக்கு பூஜை போகிறோம், விளக்கு பூஜைகளுக்கு வந்து எடுத்துகிட்டு போகணும், இது வந்து நம்மளை தாண்டி உயரமாக இருக்குது, நம்ம உட்காந்தா நம்மளுக்கு கொஞ்சம் ஒசரமாக இருக்குன்னா இதை வந்து நீங்கள் ஃபீட் கம்மி பண்ணியும் வச்சுக்கலாம். இப்போ வெளியில் நல்லா வந்து சூரிய வெளிச்சத்தில் வச்சு எடுத்தேன், உள்ளே கூட சரியாக தெரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வச்சு எடுக்கும்போது இன்னுமே நல்லா தெரிஞ்சிச்சு, பிரைட்னஸாக தெரிஞ்சிச்சு. அண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த கீழ் தண்டு எவ்வளோ அழகான டிசைன் வந்து மைன்யூட்டாக வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு. இப்போ நல்லா க்ளோஸ்அப்பாக காட்டுறேன் உங்களுக்கு. வந்து நீங்கள் பார்க்கணுன்னா இந்த டிசைன் நல்லா பார்த்துக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது ஒவ்வொன்றும். இது எல்லாமே கை வேலைப்பாடுகள் தான். அதே மாதிரி ஏதாவது டேமேஜ் இருக்குது, இல்லை எங்களுக்கு வந்து இந்த டிசைன் பிடிக்கல, நாங்கள் பார்த்துட்டு வந்து வேற மாதிரி இருக்குது, எங்களுக்கு இது பிடிக்கல அப்படின்னு மாற்றி தருவீங்களா அப்படின்னு கேட்டால் அதே மாதிரி எப்படி போணுச்சோ அதே மாதிரி அவங்க மாற்றியும் கொடுத்துருவாங்க. மறுபடியும் சொல்கிறேன், இது ஸ்பான்சர் வீடியோ கிடையாது, காசு கொடுத்து வாங்கினது தான். மறுபடியும் சொல்கிறேன், இது நான் எங்கேருந்து வாங்கினேன், இந்த விளக்கு வந்து யார்கிட்ட வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாஸ்தா மெட்டல்ஸ், கும்பகோணம் நாச்சியார் கோயில். கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்றீங்கன்னா நீங்கள் போய் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப்லேயே வந்து ஸ்ரீ சாஸ்தா மெட்டல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. போய் செக் பண்ணி வேணா பாருங்க. And once again happy happy new year all my friends and families. Bye. And friends, இந்த வீடியோக்கு லைக் போட மறந்துடாதீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு ஸ்பெஷல் thank you.